Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
நம்ம கட்சியே இல்லைன்ட்டாங்களேன்னு. வாங்க கருணாநிதி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, பெரும் திரளாக கூடியிருக்கின்ற மாணவ செல்வங்களே, இந்த நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியை சார்ந்த நிர்வாகத்தினரே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். ராஜ்குமார் சார் வந்து ரொம்ப நல்லா ரொம்ப அப்படியே பயங்கரமாக பேசிட்டு போயிருக்கார்.
ம் ம்
நீங்கள் பாசம் வைப்பீர்கள், நாங்கள் பாதை வைப்போம். கரெக்டு தான். என்ன பாதை வைக்கிறீங்கன்னு தான் கேள்வி. அது போதையின் பாதையா இல்லை கோதையின் பாதையா? எந்த பாதையை நீங்கள் அமைத்து தருகிறீர்கள்? அதுதான் கேள்வி. அதைத்தானே கேள்வி.
கேட்டுக்கிட்டீங்களா? கோதைன்னா என்னன்னு தெரியுதா?
தெரியுதா? இங்க வந்து இருந்து அதுல வேற ஒரு பெரிய கேள்வி. நாங்கள் பிள்ளைகளையெல்லாம் எவ்வளவு சேர்க்கிறோம்? நான் கேட்கிறேன்னே, ஸ்கூல்ல அட்மிஷன்னா பையனுக்கு தானே கொடுக்கணும். அம்மா அப்பா படிச்சிருக்கிறான்னு ஏன் இன்டர்வியூ வைக்கிற? என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? எவ்வளவு? 8ஆம் கிளாஸா? அப்ப கஷ்டம், டியூஷன் வேற வச்சிருங்க. சமூகம் படிக்க கூப்பிட்ட பள்ளி பெற்றோரை நீங்கள் படித்திருக்கிறீர்களா, உங்களுடைய மாத வருமானம் எவ்வளவு, எங்கே இருக்கிறீங்க என்று கேட்கிறார்கள் என்றால் அவர்கள் துணை இல்லாமல் இந்த மாணவனுடைய முன்னேற்றம் இல்லை என்பதை இந்த சமூகமே ஒத்துக்கொள்ளுகிற தருணம் இல்லை. அது மறந்துட்டீங்க வந்து நின்று வாத்தியார். நாங்கள் முதல் சில சில பள்ளிகள் நான் இப்போ சொல்றேன், பொதுவாக சொல்றேன்.
எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அப்படி கேட்கறது இல்லைங்க.
இந்த ஆவா செல்போன் வாங்கி தர்றது யாரு?
வசதிக்கார பள்ளிக்கூடத்தில் தாங்க இப்படி கேட்குறாங்க.
நாங்க தான் வாங்கி தரோம். அதுல போஸ்டிங் போடுறது யாரு? சமூகம் தானே போடுது, நாங்களா போடுறோம்? கண்டதையும் போட்டு விட்டு அதுல வர டிஸ்கிளைமர் போட்டுருவாங்க முதல்லயே, பொறுப்பு துறப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்னு நாசமாக்க போறேன், பார்க்கன்னா பாரு. பொறுப்பு துறப்பை போட்டு விட்டுட்டு எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டு மொத்த குப்பைகளையும் மூளைக்குள் செலுத்துவது இந்த சமூகமா வீடா?
அதானே.
எந்த அப்பா அம்மா கெட்ட வார்த்தை சொல்லி கொடுக்குறான்? சமூகத்தில் இருந்து தானே மாணவன் படிக்கிறான், அதுதானே அவனுடைய இழப்பு காரணம். எந்த பெற்றோரும் அப்படி செய்வதில்லை நடுவர்களே. குடும்பம் முன்னேற்றத்திற்கான வடிகால் தான், அதை மாற்று கருத்தே கிடையாது. ஆனா போனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸ் கட்டுறது யாரு? ஃபீஸ் அது ஃபியூச்சரை காட்டும். அதனால தான் நாங்கள் கட்டுறோம். அவர் தானே சொன்னாரு, கட்டுற ஃபீஸ் ஃபியூச்சரை காட்டும். எஸ், அந்த ஃபீஸை கட்டுறது அப்பா, அதனாலதான் அது ஃபியூச்சரை காட்டும்னு சொல்றோம். தபக்குன்னு இடையில ஸ்கூலு காலேஜ் சொல்லி விட்டுறது என்னையா சொல்றது?
ஆமாங்க, அவர் கட்டின ஃபீஸுக்கான வட்டியெல்லாம் வாங்குறது யாரு?
அதுக்கான வட்டியெல்லாம் வாங்குவார்லங்க.
பிள்ளைகளை போல பார்க்க. ஆமாங்கய்யா, பிள்ளைகளை போல பார்க்கிறேன். நான் வெளிப்படையாக கேட்கிறேன், ராஜகுமார் சார் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்யற மாதிரி தன் மாணவர்களுக்கு செலவு செய்வாரா? இல்லை அவனுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கலன்னா தாசில்தார் ஆபீஸ் அங்கே யார் இறங்குவாரா?
நல்லா போவாரா?
நாயா பையன் அளவாயா பெற்றோர் ஒரு சர்டிபிகேட்டுக்கு. இங்க நீட்டா சமூகம் ஆர்டர் போடும், ஐயோ எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க, இந்த நேட்டிவிட்டி சர்டிபிகேட் மிஸ்ஸிங். அலைவான் பையன் காலேஜில் இருப்பான், அல்லது பள்ளியில் இருப்பான், அல்லது வேலைக்கு சேர இடத்துல இருப்பான். பெற்றோர்கள் தான் அதற்கு அலைகிறார்கள். சும்மா சும்மா கதை சொல்லப்படாது. இங்க வந்துருந்துச்சு ஆக ஓக நாங்கள் அது கடைசி பெஞ்சு மாணவர்களை தான் தெரியும். கண்ணாடி வாங்கி மாட்டுங்க, ஏற்கனவே காட்டினவர்கள் தெரியலனா மொதல் பெஞ்சு மாணவர்கள் கடைசி பெஞ்சு மாணவர்கள் மறக்க மாட்டார்கள். என்ன இங்க வந்து கதை கதையா சொல்லிட்டு இருக்குதா? நண்பர்கள் இணைந்து ஆரம்பிப்பார்களாம் தெரியுமா? ஆரம்பிச்ச நண்பர்கள்லாம் ஒன்னா இருக்காங்களா? கூகுள் ஃபேஸ்புக் கதையை போயிட்டு பாருங்க. நண்பர்கள் இணைந்து தான் ஆரம்பித்தார்கள். ஆனால் பணம் வந்த பிறகு அந்த நண்பர்களுக்கிடையே போட்டி வந்து பிரிந்து விட்டார்கள்ங்கிறதா வரலாறு காட்டுகிற உண்மை. சும்மா இங்க ஆய்வு எல்லாம் என்னத்தையாவது சொல்லி விட்டுறது. என் தகப்பனின் கை காய்க்கும் போதெல்லாம் என் வாழ்க்கை பூக்கும். இதுதாங்க நிதர்சனம்.
ஹாய்
அவனுடைய கை காய்த்து போகிறது, கால் தேய்ந்து போகிற பொழுதுதான் என் வாழ்க்கை உயரப்படும் என்பதுதான் சிறப்பான. சச்சினை பத்தி சொன்னீங்களே, சச்சின் ஒரு பேட்டியில் சொல்றார், அவருடைய வாழ்க்கை வரலாறுல இதை எழுதியிருக்கிறார். நான் எனக்கு புகழ் வந்த பிறகு இந்த மதுபான விற்பனை விளம்பரத்தில் நடிக்க சொன்னாங்க. ஆனா நான் எவ்வளவு கோடி தந்தாலும் நடிக்க மாட்டேன் என்றேன். ஏனென்றால் என் தந்தை என்னிடம் கேட்டுக்கொண்ட வேண்டுகோள், அவருக்கு கொடுத்த சத்தியம் என்று சொன்னால் நல்ல பண்புகள் வீட்டிலிருந்து தான் விதைக்கப்படும் நடுவர்களே, அதுதான் அவனுக்கு முன்னேற்றத்துக்கு காரணம். ஏவுதளம் இல்லாமல் ஏவுகணைகள் வருமா? நீங்க வேணா செலுத்தலாம், ஆனா செலுத்துகிற அடிப்படை ஏவுதளம் எது? பெற்றோர்கள் தானே. ரொம்ப சிறப்பா ஒண்ணு கேட்கிறேங்க. ராஜகுமார் பேசினதுல வெற்றி பெற்றவர்களை மட்டுமே பற்றி பேசினார். தோல்வி அடைந்தவர்களுக்கு சமூகம் என்ன செய்கிறது? அதான் கேள்வி. தோல்வி அடைந்தவனை பத்தி என்ன பேசுறதுக்கு என்ன வச்சிருக்கீங்க? அவனுக்கு என்ன செய்றீங்க? பெஸ்ட் மாணவன் டாப்புங்க, 500க்கு 500 மார்க் எடுப்பான். எல்லோரும் சேர்த்துக் கொள்கிறோம், எல்லோரும் பாராட்டுகிறோம். ஏதோ அவனுடைய ஒரு அறியாமை அல்லது படிக்க அந்த வயது குறும்பு ஏதோ படிக்கலைங்க, அவனை இந்த சமூகம் என்ன செய்கிறது? ஆனால் அதான் பழமொழி சொன்னான், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. எத்தனை குறைகள் இருந்தாலும் அதை போற்றி வளர்த்து அந்த குறைகளை நீக்கி மேலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பெற்றோரின் சிறப்பாக இருக்கும், அவர்களுடைய வழிகாட்டுதலாக இருக்கும். இப்படி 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 கேட்டு பார்ப்போங்க. ஸ்கூல்லேயே எங்கேயோ சொல்றாங்க, நீ எல்லாம் உருப்பிடுவே மாட்டடா, 4 மாடு வாங்கி வைக்க சொல்லு. அது கூட யாரு அவங்க வாங்கி தர மாட்டாங்க. உங்க அப்பாட்ட சொல்லி 4 மாடு வாங்கி வைக்க சொல்லு. உருப்படாம போறவனா இருந்தா கூட அதற்கும் பெற்றோர் தான் துணை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் என்ன சொல்றது? பிடிஏ மீட்டிங் கூப்பிடுறோம், எதுக்கு? நீங்கள் தான் இதற்கு காரணம், பார்த்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய பிள்ளைகளை என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான் இந்த வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு, மாணவர்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பெருங்காரணம். எங்க ஒரு குழந்தை பிறந்த உடனேயே தன் தியாகத்தின் பட்டியலை எழுத தொடங்குபவர்கள் பெற்றோர்கள்ங்க.
ஒரு குழந்தை பிறந்தவன, அதுவும் பெண் குழந்தையா இருந்தா ரெட்டிப்பு ரெட்டிப்பு தியாகம், இது வேண்டாம் அது வேண்டாம் அது வேண்டாம் என்று அந்த பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்காக தன் கனவுகளை தியாகம் செய்கிற பெற்றோர்களா விமர்சனம் செய்கிற சமுதாயமா? தோற்றவனை பரிகசிப்பதும் ஜெயித்தவனை தலையில் மீது வைத்து கொண்டாடுவதும் தான் சமூகத்தினுடைய சிறப்பு. ஆனால் பெற்றோர்கள் அப்படி இல்லை. தோற்றவனிடமும் குணம் உண்டு, அவனையும் சிறக்க செய்ய முடியும் என்பதுதான் பெரிய அலெக்சாண்டருடைய வரலாறில் இருக்கிறது. பெரிய மின்சாரத்தை கண்டுபிடித்த, மின் விளக்குகளை கண்டுபிடித்த தாமஸ் அல்வா எடிசனுடைய வாழ்க்கையும் அதுதான் சொல்லுகிறது. பெற்றோரால் முன்னாடிகள் என்று சொன்னா ராஜகுமாருக்கு மட்டும் வேற மாதிரி தெரியுது. என்ன செய்யறதுக்கு? நம்ம பேங்க்ல லோன் தர்றான், யார் கட்டுறா? பத்திரிகை பத்திரிகையா வருதில்ல, பெற்றோர்கள் தாங்க கேட்டுறா. ஒவ்வொரு முன்னேற்றமும் ஒவ்வொரு படியும். அதனாலதான் தெரிஞ்சே இந்த கல்லூரி சிறப்பான ஒரு ஏற்பாடை செஞ்சிருங்க. அந்த போடியத்துக்கு கீழே சும்மா தான் இருக்கு, எங்களுக்கு ஒரு படி போட்டு தந்திருக்கு. ஒரு படி முன்னேற்றம் பெற்றோர்களால் குடும்பத்தால் தான் என்பதுக்கு தான் இது. அதுபோல அவர் சமூகத்துல நிறைய பேசினதை பார்த்தீங்களா? ஆசிரியர்களை மட்டும்தான் தொட்டார். நான் சொல்லுகிறேன், ஆசிரியரும் குடும்பம் தான். ஏனென்றால் முதல் ஆசிரியர் பெற்றோர், இரண்டாவது பெற்றோர் ஆசிரியர். அந்த பெற்றோரை தாண்டி அவராலேயே பேச முடியவில்லை, குடும்பத்தை தாண்டி அவராலும் பேச முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நடுவர் அவர்களே, வேற எங்கேயுமே போகல, சமூகத்தில் வேற எந்த பக்கமும் போகல, இன்டர்நெட்டுக்கு போகல, பேருந்துக்கு போகல. ஏங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு மாலை நேரம், ஒரு இரவு நேரம், ஏதோ பஸ்ஸை தவற விட்டுட்டு ஒரு பெண் நடந்து போகுது. சமூகம் எப்படிங்க பேசும்? பிள்ளைங்க வளர்ந்துருக்க வளர்ப்பை பத்தியா அவுத்து விட்டுருக்காங்க பேர். ராத்திரி நேரத்தில் எப்படி சுத்துது பாரு. உண்மையா என்ன தெரியுமா? அந்த பிள்ளை என்ன எதுன்னு தெரியுமா? அது ஒரு அழகான பையனும் பிள்ளை வண்டியில போறாங்க, அக்கா தங்கச்சியா கூட இருக்கலாம். சமூகம் எப்படி பார்க்கிறது? காலம் கெட்டு போச்சியா, கலி காலம்யா, இப்படி சுத்துறாங்க பாரியா, அப்படித்தானையா பேசுறாங்க, அப்படித்தானே பேசுறீங்க. இதுல வர நட்பு, நட்பா இருக்க விட்டுருவீங்க, நட்பா இருக்க விட்டுருவீங்கன்னு கேட்கிறேன். சந்தேக கண்ணாடி போட்டு கொண்டிருப்பது சமூகம். ஏடா பாத்துக்கடா, வயசு கோளாறு அப்படி இப்படி இருக்கும். தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி, உங்க அப்பன் செருப்பு இல்லாம நடந்தவையா, இருந்த ரெண்டு நிலமும் வித்தாச்சு உன்னை படிக்க வைக்குதுன்னு, உன் கையில தான்டா நம்ம அடுத்த குடும்ப வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுகிற அந்த தகப்பனின் வார்த்தை தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகிறது. ஆசிரியர்களுக்கு பொறுப்பு உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதைவிட சிறந்தது பெற்றோர்கள் தான் ஒருபடி முன்னேற்றம் செய்வது. தியாகம் செய்து தன்னை உருக்கி தன்னை தாழ்த்தி கொண்டு தன் பிள்ளைகளுக்காக கெஞ்சி இப்ப சொன்னார மறைக்கதாயா செய்வா. எந்த தாய் தாயா தா பிள்ளைய கண்ணு முன்னாடி குற்றவாளின்னு சொன்னா ஒத்துக்கிடுவா? இருக்காதியா, ஒரு முறை மன்னிச்சு விடுங்கய்யா, இந்த ஒரு முறை மன்னிச்சு விடுங்கய்யா, நான் திருத்துறையா, அப்படித்தான் சொல்லுகிறார்கள். இதுதான் பெற்றோருடைய சிறப்பு. தன் குழந்தைகளுக்காக அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், தன்னையே தியாகம் செய்து தன்னை படிக்கல்லாக்கி வளர்ப்பவர்கள் பெற்றோர்களே என்று சொல்லி, எனவே குடும்பமே மாணவர்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கிறது என்று சொல்லி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படி இப்படியுமா பள்ளிக்கூடத்துக்கு கொண்டாந்து பிள்ளைகளை சேர்த்தா ஏதோ படிப்பில் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பான் பையன். அதுக்காக அவனை பார்த்த மாதிரி இவர் சர்டிஃபிகேட் கொடுக்கறது, நீ உருப்பட போகிற, ஏன்டா ஏன் ஊசரை வாங்க வர்றீங்க, போங்கடா நாசமாக எங்கேயாவது தொலைஞ்சு போங்கடான்னு திட்டுற வாத்தியார்கள் தானே இருக்காங்கன்றார். வாத்தியார்களை இவ்வளவு மோசமாகவும் சொல்லக்கூடாது. எங்கேயோ ஒரு ஆள் அப்படி இருப்பார், இருக்கலாம், இருக்கிறதாக சில இடங்களை காட்டுறார், திரைப்படத்துலேயும் வந்திருக்கு. ஆனால் ஆசிரியர்கள் அப்படியாயா இருக்காங்க, ஏயா போட்டு பாடுபடுத்துறீங்க? இங்கே நிறைய ஆசிரியர்கள் உட்கார்ந்துருக்காங்க ஐயா, மேடையிலே ஆசிரியர்கள் நிறைய இருக்கும் ஐயா. நம்ம பிள்ளைகளே உட்காந்துக்கிட்டு வாத்தியார்களுக்கு நல்ல கொடுக்குறாங்கடா, கொடுங்க சொல்லிட போகிறாங்க ஐயா. அவரும் வாத்தியார் தான். அதனால் அவர் சொன்ன அந்த பகுதியை நான் விளக்கிடுறேன். ஏன்னா சில ஆசிரியர்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்மளை திட்டுறதுக்குன்னு இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இவ்வளோ இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சொல்கிறது உண்டு. ஒன்று ரெண்டு ஆசிரியர்கள் நான் நல்ல நோக்கத்தில் தான் சொல்லுவாங்க. அவர்கள் இப்படி சொல்லுவதுமே கூட நாம் படித்து முன்னேறணும் என்ற நோக்கத்தில் தான் அவர் அப்படி சொல்லிடுவார். அது சரியான வழி அல்ல என்பதை மட்டும் நம்ம ஞாபகப்படுத்திக்கிடுவோம். அதனால் ஆசிரியர்கள் திட்டுறாங்களே தவிர பெற்றோர் தானையா போய் கெஞ்சி அழுது கையில் காலில் விழுந்து அவனை முன்னேற்றுவதற்கு எல்லா வேலையும் செய்கிறாங்க அப்படின்னு முடிச்சிருக்காரு. வாங்கம்மா திருமதி கவிதா வாங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, மிக சிறப்பாக வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிற கல்லூரி நிர்வாகத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற என் அன்பிற்கினிய பேராசிரியர் பெருமக்களே, நாளைய தேசத்தின் நம்பிக்கை நட்சத்திரங்களாக நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எதிரணியிலிருந்து கருணாநிதி சார் வந்தார்.
நல்லா புலம்புனாரு.
அவரு கொஞ்சம், அதனால அவருக்கு ஒரு படி போட்டிருக்காங்க, ஒரு பலகை போட்டிருக்கிறாங்க.
ஓ, அது என்ன,
இந்த பலகை அவங்க பெற்றோர் கொண்டு வந்து போட்டாங்களா, இல்லை அவர் மனைவி நாகர்கோவிலிருந்து தூக்கிட்டு வந்து போட்டாங்களா, இல்லை இந்த கல்லூரி என்கின்ற சமூகம் கொண்டு வந்து போட்டதா?
அது அவர் தான் சொல்லணும்.
அவர் ஏன் சொல்லணும், நம்மளுக்கு தெரியலையா? அவர் நம்ம கூட தானே வந்தார். இந்த சமூகம் தான் நீங்கள் ஒரு படி உயர வேண்டும் என்று ஒரு கை இரு கை இல்ல பல கை போட்டு உயர்த்தி இருக்கிறது என்றால் அது சமூகத்தால தான் முடியும்.
என்னென்னமோ பேசியிருக்கிறாருங்கய்யா. கெட்ட வார்த்தை சமூகத்தில் பிள்ளைகள் சமூகத்திலேயே கத்துக்கிறாங்க. நம்ம தெருவில் கொலாயடி சண்டை வரும்போது நம்ம அம்மாக்களை போய் பாருங்க. உலகத்துல இத்தனை கெட்ட வார்த்தைகள் இருக்கிறது, அதுக்கு ஒரு டிக்ஷனரி இருக்குங்கிறது அங்கதான் தெரியும். பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, வீட்டில் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மை. பள்ளிக்கூடத்துல எந்த ஆசிரியர் கெட்ட வார்த்தை பேசுறார்? நீங்க ஒரு ஆசிரியர் தானே, நல்ல வார்த்தை தானே பேசுறீங்க. எப்படி இப்படி சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறீங்கன்னு எனக்கே தெரியல. சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அப்பா தானே அலைகிறார். கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்க அலைவார், பர்த் சர்டிபிகேட் வாங்க அலைவார். ஆனால் கல்லூரி முடித்து பள்ளி முடித்து போகும்போது உங்க பிள்ளைக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க தெரியுமா? கண்டக்ட் சர்டிபிகேட், நற்சான்றிதழ் என்று அந்த பள்ளி நிர்வாகமும் கல்லூரி நிர்வாகமும் உங்க மகன் நல்ல பையன், உங்க மகன் நல்ல பிள்ளை என்று அவங்க கொடுக்கிற சர்டிபிகேட்டை வச்சுதான் சார் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது.
ம் ம் ம்
என்ன பேசுறீங்க? நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிப்பாங்களாம். அப்புறம் பணம் சேர்ந்த உடனே பிரிஞ்சு போயிடுவாங்களாம். யாரு? நண்பர்கள். குடும்பம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்தில் பணம் வந்து விட்டால் குடும்பம் ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும். ஏங்க, சொத்து பிரச்சனைன்னு ஒன்றை வச்சு எப்படி பணத்துக்காக உறவுகள் பிரிகிறது என்பதை கற்றுக் கொடுத்ததே குடும்பம் தானங்க.
அண்ணன் தம்பி மகன் அம்மாவையும் அப்பாவையும் வெட்டி போட்டாம்மா.
சித்தப்பா கிட்ட பேசாத, பெரியம்மா மக கிட்ட பேசாத, ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் சொத்து தகராறுன்னு கற்றுக் கொடுப்பது யாரு? வீடு தாங்க. ஆனால் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஜாதி மத பேதம் இருந்தாலும் நீங்க எல்லாருமே நண்பர்கள் என்று ஒற்றுமையை கற்றுக் கொடுக்கிற இடம் இந்த கல்லூரி இல்லையா?
பங்காளி சண்டை. ம் ம்
உங்களுக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைங்க, ஆனால் ஆசிரியருக்கு 40 பிள்ளைகளும் தன்னுடைய பிள்ளைகள் என்றால் அதுதானங்க உயரமானது. குடும்பம் வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளதாங்க இருக்கும். அது ஒரு ஜாதி, ஒரு சமயம், ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்குள்ள நிற்கும். ஆனால் சமூகம் அப்படி கிடையாது. அது விசாலமானது, அது மிக பரந்தது. இந்த உலகம் உனக்கானது என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கிற இடம் இந்த சமூகம் இல்லையா? அதுல மணி வந்து பேசினார். இதோ அரசியல்வாதியாக போறார் போல, நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்லாம் போட்டு அடுத்த எலெக்ஷன்ல நின்னாலும் நிப்பார் போல் இருக்கு. அவரு இன்னைக்கு பேசினார்யா. முதல் முறையா ஒரு பட்டிமன்ற மேடை உங்க மேடையில பேசுறார். நான் கேட்கிறேன், மணி சார் எப்படி இந்த மேடைக்கு வந்தார்? இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர் என்பதால் வந்தாரா? அவங்க அப்பா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாருங்கிறதுக்காக வந்தாரா?
அவர் தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க. மணி ஏன் இந்த மேடைக்கு வந்தார் என்றால் இந்த கல்லூரியின் மாணவன் என்பதால் டாக்டர் சார் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. எங்க புள்ள அது மேடையில் ஏறி பேசட்டும் சொன்னாங்களா இல்லையா?
ஆ ஆ
உங்க அம்மா அப்பாவை வந்து உங்களை இந்த மேடையில் ஏத்தி விட்டாங்க.
கொஞ்சம் நன்றியோட இருங்கப்பா.
கொஞ்சம் நன்றியோட இருங்கப்பா.
ஏ
இதுல குக் பண்ணி சாப்பிட்றது இல்லையா, எல்லாரும் புக் பண்ணி சாப்பிட்றாங்களாம். ஏன்? வீட்டில் கொஞ்சம் நல்லா குக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஏன் புக் பண்ணி சாப்பிட போறாங்க?
கொடுக்கறது கொஞ்சம் நல்லா சமைங்கய்யா. வீட்டில் சீரியல் பார்த்துக்கிட்டே இந்த அம்மாக்கள் என்னத்தையாவது கொடுத்து விட்டுறது, எங்கள் பிள்ளைங்க என்ன செய்யும்? பிறகு அது வந்து புக் பண்ணி தான் சாப்பிடும். இத்தனை ஆண்டுகளாக என்ன ஆன்லைன் வகுப்பை பற்றிலாம் அவர் சொன்னாரியா. இத்தனை வருஷமா பள்ளிக்கூடத்தில் காலேஜில் வந்து தானே கிளாஸ் நடந்தது. ஒரு 2 வருஷம், ஒரு 2 வருஷம் வீட்டில் உட்கார வச்சு பிள்ளைகளை உங்களால் வளர்க்க முடியுந்ததா? பெற்றோர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்போ காலேஜ் திறப்பீங்க, எப்போ இந்த ஸ்கூல் திறப்பீங்க, தொல்லை தாங்க முடியலை, தயவு செஞ்சு கூட்டு போங்க, கொரோனா வந்தா கூட பரவாயில்ல. அந்த அளவுக்கு பெற்றோர்கள் ஒரு 2 வருஷம் பிள்ளைகளை வீட்டில் வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால், இத்தனை பிள்ளைகளை ஒரு கல்லூரி நிர்வகிக்கிறது என்றால் அதுதாங்க பெரிய சாதனை
வாத்தியார்களும் அவங்க பிள்ளைகளை அப்படித்தாம்மா அனுப்புகிறாங்க.
ஐயா. அப்புறம் இங்க சாளரம்னு ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. இந்த சாளரம்ங்கிற புத்தகத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தா நம் கல்லூரி மாணவர்கள் ஓவியம் வரைந்திருக்கிறார்கள், கவிதை எழுதியிருக்கிறார்கள், கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இதில் எத்தனை பிள்ளைகளுடைய பெற்றோருக்கு தெரியும் தன் மகனுக்குள் தன் மகளுக்குள் ஒரு ஓவியன் உறைந்திருக்கிறான், தன் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு கவிஞன் ஒளிந்திருக்கிறான், ஒரு பேச்சாளர் ஒளிந்திருக்கிறார்னு எந்த பெற்றோருக்காக தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த எந்த கலைஞனெல்லாம் உயர்ந்திருக்கிறானோ அவனை முதலில் அடையாளம் கண்டுபிடித்தது ஒரு ஆசிரியராகத்தான் இருக்க முடியும். இங்க உள்ள எல்லாருக்குமே அதுதான் அத்தாட்சி. பள்ளிக்கூடத்தால் ஒதுக்கப்பட்ட, குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட பிள்ளைகள் கூட சமூகத்தால் உயர்ந்திருக்காங்க தெரியுமா? திருத்தணி பக்கத்துல நாராயணபுரம்னு ஒரு ஊருங்க. சாதாரண விவசாய கூலி குடும்பத்தை சேர்ந்த அம்மா அப்பா. ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, பரவாயில்ல அப்படின்னு வளர்த்துருக்காங்க. ரெண்டாவது ஒரு பெண் குழந்தை, அச்சோ ரெண்டாவதும் பெண் குழந்தை, மூணாவது பெண் குழந்தை பிறந்திருக்கு. என்ன பேர் வச்சாங்க தெரியுமா அந்த பிள்ளைக்கு? வேண்டாம்னு பேர் வச்சுட்டாங்கய்யா. இப்படி ஒரு பேர் எங்கேயாவது கேள்விப்பட்டது உண்டா?
நம்ம எங்க பகுதியில் போதும் மணின்னு வாங்க.
வேண்டாம்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா அந்த பிள்ளை நம்ம பெற்றோர்களே நம்மளை வேண்டாம்னு நினைச்சிட்டாங்கல்ல, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நாம் உயர்ந்து காட்ட வேண்டும் என்று கடுமையா படிச்சு உழைச்சி விஐடியில சேர்ந்ததுங்கய்யா. மூணாவது வருஷம் படிக்கும் போதே ஜப்பான்ல இருந்து ஒரு நிறுவனம் கேம்பஸ் இன்டர்வியூ வந்தது. அந்த நிறுவனத்தில் தன்னுடைய அறிவு திறமையை காட்டி ஒரு வருஷத்துக்கு 22 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு வேண்டாம் என்கின்ற பிள்ளை வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். வீடு பெண் குழந்தைகளை சிங்கில் உள்ள பாத்திரத்தை விளக்கு என்று சொல்லுகிறது சமூகம். நீதான் சிங்க பெண், இந்த சமூகத்துக்கு வா என்று வழி நடத்துகிறது. பெண் கல்வியை எந்த குடும்பம் ஆதரித்தது? இந்த சமூகம் தானே ஆதரித்தது. அதனால தானே 25 வருடங்களாக இந்த கல்லூரி இவ்வளவு பேரும் புகழுமாக இருக்கிறது. ஐயா அப்துல் கலாமை பற்றி எல்லாருமே பேசினாங்க. அப்துல் கலாம் ஐயா இது மாதிரி ஒரு கல்லூரிக்கு பேச போயிருக்கிறாரு. அவர் ஒரு குத்து விளக்கு ஏத்த சொல்லியிருக்கிறாங்க. மெழுகுவர்த்தி அவர் கையில கொடுத்திருக்கிறாங்க. மெழுகுவர்த்தியால குத்து விளக்கை ஏற்றி விட்டு கலாம் ஐயா சொல்லியிருக்கிறார், இந்த இடத்தில் குத்து விளக்கு என்பது நம் தேசத்தில் இந்துக்களின் அடையாளமாக இருக்கிறது, மெழுகுவர்த்தி என்பது கிறிஸ்தவர்களின் அடையாளம், அப்துல் கலாம் ஆகிய நான் இஸ்லாமியர்களின் அடையாளம், இந்த மூன்றும் ஒற்றுமையாக இருப்பதுதான் இந்தியாவின் அடையாளம் என்று சொன்னார்.
இந்த மதச்சார்பற்ற குணம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று கேட்டால், என் பள்ளிக்கூடத்து ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் என்கின்ற ஒரு இந்து ஆசிரியரும் சாலமன் ஐயாத்துரை என்கின்ற கிறிஸ்தவ ஆசிரியரும் வளர்த்த ஒரு இஸ்லாமிய குழந்தை நான். அப்படித்தான் எம்மதத்தையும் சம்மதமாக நேசிப்பேன் என்று சொன்னார் என்றால், ஒரு குழந்தையை இந்த உலகத்திற்கான தலைவனாக மாற்றுவது சமூகமாக தானங்க இருக்கு. ஐயா, குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கற்றுக் கொடுக்குறாங்களா? ஒரு முறுக்கு எடுத்துட்டு போட்டுமே பிள்ளைங்க, ஒரு முறுக்குங்க, ஒரு லட்டு, இந்த பாரு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் வெளியில போ, இதுதானே கற்றுக் கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இந்த சமூகம் என்ன கற்றுக் கொடுக்கும் தெரியுமா? சில பிள்ளைங்க டிஃபன் பாக்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துருவாங்க. ஆனா பக்கத்துல இருக்கிற நண்பர்கள்லாம் சேர்ந்து, டிஃபன் பாக்ஸை மறந்துட்டியா, வாடா என்னுடைய டிஃபன் பாக்ஸ்ல இருந்து சாப்பாடை எடுத்து எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடுவோம் என்று அந்த நட்பு தான் பகிர்தலை கற்றுக் கொடுக்கிறது. வீடு சுயநலத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஐயா, போன வருஷம் நினைக்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு அவார்டு வாங்கினார். தாதா சாஹேப் பால்கே விருது அப்படின்னு ஒரு உயர்ந்த விருது. அந்த விருதை யாருக்கு தெரியுமா அவர் டெடிகேட் பண்ணாரு? அவருடைய பெற்றோருக்கோ அண்ணனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ பண்ணல. நான் ஒரு காலத்தில் பெங்களூர்ல நான் கண்டக்டரா இருக்கும்போது அந்த பஸ்ஸில் டிரைவரா இருந்து எனக்குள் நடிப்பு திறமை இருக்கிறது என்று என்னை சென்னைக்கு அனுப்பி வைத்த என் நண்பன் ராஜ் பகதூருக்கு இந்த அவார்டை நான் சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார் என்றால், உங்களை வெறும் மகனாக மட்டுமே பார்ப்பது குடும்பம், உங்களுக்குள் இருக்கிற திறமையாளரை கண்டுபிடிப்பது இந்த சமுதாயம், நண்பர்கள், ஆசிரியர்கள் மட்டும்தான். குடும்பம் என்பது ஒரு தொட்டி செடி வளர்க்குற மாதிரி, அது சின்ன வட்டத்துக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஆனால் சமுதாயம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆலமரம் வளர்வதற்கான இடத்தை உங்களுக்கு கொடுக்கும். குடும்பம் ஒரு கண்ணாடி தொட்டிக்குள்ளதான் உங்களை வளர்க்கும். ஆனால் இந்த சமூகம் தான் பரந்துபட்ட ஒரு சமுத்திரத்தை உங்களுக்கு கொடுத்து, இது உன்னுடைய ஏரியா, இது உன்னுடைய உலகம், நீ எவ்வளவு உயரம் வளர வேண்டியுமோ வளர்ந்து வா என்று ஆசீர்வதிக்கும் என்று சொன்னால், குடும்பம் குறுகியது, சமுதாயம்தான் மிகப்பெரிய வெற்றிகளை மாணவர்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லி மாணவன் முன்னேற்றம் தானே கொடுத்துருக்காங்க.
ம்
மாணவன்கிற வார்த்தையே பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமானதா வீட்டுக்கு சொந்தமானதா?
பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமானது தான்.
அப்ப அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, மாணவன் என்கின்ற வார்த்தையே கல்விக்கும் நிறுவனத்துக்கும் தான் சம்பந்தமானது, மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு சமூகம்தான் காரணமாக இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதா ஜவஹர் ரொம்ப கச்சிதமாக பேசிட்டாங்க, ஒரு வரியில் முடிச்சிட்டாங்க. மாணவன் தானே கொடுத்துருக்கு. அப்போ அந்த மாணவன் சொன்னால் யார்? வீட்டில் கல்விக்கூடமா முடிஞ்சு போச்சியான்றாங்க. இதுக்கு ஏகப்பட்ட சான்றுகளை வேற கொண்டாந்து கொட்டிருக்காங்க. யார் யார் இவங்களை பாருங்க, அவங்கள பாருங்க. இப்போ குடும்ப கட்சி இருக்கே, அது கொலைப்பட்டினியாக கிடக்கு.
அந்தல சிந்தலையாக கிடக்கு, நாதி இல்லாமல் கிடக்கு. அதை யார் எடுத்து காப்பாற்றுறதுன்றது பெரிய பாடு. இப்போ ஒரு வல்லமையான ஆள் வேணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்ல.